இருமல் வந்துட்டு நைட்டு எல்லாம் வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? மேபி நமக்கு தூக்கம் போகும், நம்ம கூட இருக்கிறவருக்கும் தூக்கம் போகும், பாடி டயர்ட் ஆகுது அப்படின்னாக்க நமக்கு யூஸ் பண்ண வேண்டிய ஒரு ரெமடி தான் சொல்கிறது. நம்ம வீட்டில் கண்டிப்பாக ஒரு அமிர்தாஞ்சன் இல்லாட்டி விக்ஸு இல்லை அயடெக்ஸு அந்த மாதிரி ஏதோ இருக்கும். இது நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், நம்ம மூக்கில் இல்லாட்டி செஸ்ட்டில் நம்ம அப்ளை பண்ணுவோம். இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான இடம், நமக்கு அதெல்லாம் வேணாம். காலுக்கு கீழே நமக்கு அந்த ஒயிட் போர்ஷன் இருக்குல்ல, நம்ம நடக்கிற இடம், கால் பாதம், அது கீழே நமக்கு போட்டுட்டு கொஞ்சம் பாமு, விக்ஸ் ஆகட்டும், அமிர்தாஞ்சன் ஆகட்டும், அயடெக்ஸ் ஆகட்டும், அந்த மாதிரி எந்த பாமானாலும் சரி, அது போட்டுட்டு லைட்டாக அளவுக்கு போட்டுட்டு ஒரு சாக்ஸு கூட இதில் போட்டுடணும். அடுத்த அஞ்சே அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு இருமல் ஸ்டாப் ஆகும். அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் நமக்கு தூங்கலாம். அது விட்டால் காலையில் நமக்கு டைம் எடுத்து எப்போ வேணாலும் டாக்டரை காமிச்சிக்கலாம். இது இருமல் நமக்கு விட்டு கொஞ்சம் தூங்குறதுக்கு ஒரு ரெமடின்னு சொல்கிறது. இந்த மாதிரி இருமல் வர்றதுக்கு ரீசன் நிறைய உண்டு. அதெல்லாம் நம்ம டாக்டரை காமிச்சு தான் சரி பண்ணணும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். Thank you thank you for வாட்சிங் this video.